ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம பஞ்சபூத தலங்கள் என்று சொல்லப்படுகின்ற தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை நெருப்பு தலம், அங்கே இருக்கிற அண்ணாமலையாரை பற்றிய மிக அற்புதமான தேவார பாடல், நம்ம அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் அருளிய பாடல். நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 88. இந்த பாடல் மிக மிக சிறப்பு வாய்ந்த பாடல். எவ்வளவு சிறப்புன்னு பார்த்தோம்னா, நாம் எல்லோரும் இறைவனை எப்படி வணங்க வேண்டும், அவர் நமக்கு எப்படி அருள் செய்வார், இதை ரொம்ப அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கார் நம்ம திருநாவுக்கரசர். முதல்ல பாடலை பார்க்கலாம். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின், நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின். இறைவனை, சிவபரம்பொருளை, அண்ணாமலையாரை நாம் தேடிச் செல்ல வேண்டும். இறைவன் எங்கே, எங்கே சிவபெருமான் எங்கே, அண்ணாமலையார் எங்கே, திருவண்ணாமலை எங்கே அப்படின்னு நம்ம தேடி அங்கே போனோம். அப்படி போய் அவருடைய திருந்தடியை ஏத்துமின், அவருடைய திருந்தடி, திருந்தி அடி, செம்மையான திருவடிகள், சிறந்த திருவடிகள், அந்த திருவடிகளை நாம் போற்றி புகழ்ந்து வணங்க வேண்டும். இந்த திருந்தடி எவ்வளவு முக்கியமானதுன்னா, அப்பர் பெருமான சமணர்கள் பெரிய கல்லுல கட்டி கடலை தள்ளி, அதுக்கப்புறம் அவர் அந்த கல் மிதந்து கரையை வந்து சேர்ந்துட்டார். இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அப்பர் பெருமான் பாடிய பாடல் சொற்றுணை வேதி என்ற பாடல். அந்த பாடல்ல என்ன வருது? சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ. திருந்தடி, அந்த பாடலையும் திருந்தடி உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த திருந்தடிக்கு எவ்வளவு மதிப்புன்னா அவ்வளவு மதிப்பு. அவரை நேரம் மிதக்க வச்சு கூட்டின்னு வந்து கரையில சேர்த்துச்சு. அந்த திருந்தடியை, திருந்தியடியை, சிறந்த திருவடிகளை, செம்மையான திருவடிகளை நாம் தேடிச் சென்று திருவண்ணாமலையில் அவரை வணங்க வேண்டும். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். அவர் என்ன பண்ணுவார்? சும்மா இருக்க மாட்டார். நம்ம பக்தன் நம்ம நோக்கி வரான்னு பார்த்த உடனே வரட்டும் வரட்டும்னு சொல்லி சும்மா இருப்பாரா? இல்லை, அவருக்கு மனசு வலிக்கும், ஓடி வந்துடுவார். அவர் நம்மை நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார். நாம் அவரை தேடி செல்லும் பொழுது அவர் நம்மை நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார். இதுல ஒரு முக்கியமான விஷயம், தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். நம்மை ஆட்கொள்வார்னு போடல, நம்மையும் ஆட்கொள்வார். ஏன்? நாம் போன்ற, நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் அவர் ஆட்கொள்வதற்கு உரிய மனப்பக்குவம் இல்லாதவர்கள், பக்குவம் அடையாதவர்கள். பக்குவம் அடையணும்னா என்ன? நம்ம அந்த மாயை, கண்மம், ஆணவம் என்று சொல்லக்கூடிய எல்லா மலங்களையும் விட்டு விலகி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் அடையல. சிவபெருமானுடைய அடியவர்களுடன் தொண்டர்களுடன் நம்மையும் ஒரு பொருட்டாக எண்ணி அங்க சேர்ப்பதற்கு உரிய மனப்பக்குவம் நம்மகிட்ட இல்லை. ஆனாலும் சிவபரம்பொருள் கவலைப்பட மாட்டார். பரவாயில்ல, இவன் தேடி வரான் அப்படின்னு சொல்லிட்டு நம் மனசை அவரே பக்குவப்படுத்தி அவர் நம்மை ஆட்கொள்வார். அதான் நம்மையும் ஆட்கொள்வார். அந்த ஆன்மா பக்குவமே படாம அதற்கு தகுதி இல்லாம இருக்கிற ஆன்மாவாக இருந்தாலும் கூட நாம் அவரை தேடிச் செல்லும் பொழுது அவர் நம்மை நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார். அதுதான் நம்மையும் ஆட்கொள்வார். அவ்வளவு சிறப்பானவர், அவ்வளவு கருணையாளர் சிவபரம்பொருள் அண்ணாமலையார். சரி, தேடிச் சென்று திருந்தடி யேத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். அவர் எப்படி நம்ம வணங்க வேண்டும்? ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. இறைவனை நாம் எப்படி வணங்க வேண்டும்? ஆடிப்பாடி, ஆடியும் பாடியும் அவரை வணங்க வேண்டும். நமக்கு எவ்வளவு நடனம் தெரியுமோ, எவ்வளவு ஆட தெரியுமோ அவ்வளவு ஆட வேண்டும். எவ்வளவு பாடல்கள் தெரியுமோ அவ்வளவு பாடல் பாட வேண்டும். நம்ம நினைக்கக்கூடாது எனக்கு ஆடத் தெரியாது, எனக்கு பாடல் பாட தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் எல்லோரும் அவருக்கு குழந்தைகள். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அம்மாவுக்கு இருக்கிற குழந்தை ஏதோ பேச ஆரம்பிக்கும், தட்டு தடுமாறி அது ஏதோ பேசும். அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு கூட இருக்காது. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, என் குழந்தை இதுதான் பேசுது அப்படின்னு சொல்லி அதை சந்தோஷமா எடுத்துப்பாங்கல்ல. அதே போல நம்ம ஏதோ நமக்கு தெரிந்த மாதிரி நம்ம ஆடினாலும், நமக்கு தெரிந்த மாதிரி நம்ம பாடினாலும், சிவபரம்பொருள் இவங்கெல்லாம் என் பிள்ளைகள், இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அவர் ஏத்துப்பார். ஆகவே நாம் தெரிந்தவரை தெரிந்த பாடல்களை கொண்டு பாடலாம், தெரிந்த அவருடைய திருநாமங்களை கொண்டு அவரை புகழலாம். அப்படி ஆடியும் பாடியும் அவரை நாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினோமே ஆனால் நமக்கு என்ன லாபம்? ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. நம்ம முக்தி அடையிறதுக்கு முக்கியமாக நம்முடைய எல்லா தீய வினைகளும் ஜீரோ ஆகணும் இல்லையா? அந்த தீய வினைகள் மொத்தமா முழுவதுமா நம்மை விட்டு விலகி செல்ல வேண்டும் இல்லையா? அப்போ நம்ம மனித பிறவி நம்ம எடுக்கிறதே இந்த வினைகளை வேறறுப்பதற்காக தானே. அந்த வினைகள் நம்மகிட்ட இப்போ மிச்சம் மீதி ஒட்டின்னு இருக்கு. இப்ப எவ்வளவு வினைகள் இருக்கோ நமது உள்ள வினைகளே, அந்த வினைகள் மிச்சம் மீதி ஒட்டி கொண்டிருக்கின்ற வினைகள் இருக்கின்ற வினைகள் எல்லாம் நம்மை விட்டு ஓடி போகும். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. அவ்வளவு சிறப்பானது திருவண்ணாமலை திருத்தலம் அண்ணாமலையாருடைய தொழுகை. ஆக இந்த பாடலை சொல்லியிருக்கிற பிரகாரம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இறைவனை நாம் தேடிச் சென்று வணங்க வேண்டும். அப்படி தேடிச் செல்லும் பொழுது அவர் நாம் தகுதி உள்ளவர்களோ இல்லையோ அதை பார்க்காம அவர் நம்மை நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார். நம்ம சொல்லுவோம்ல, நம்ம இறைவன் நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார்னு சொல்லுவோம்ல. அதற்கு அழகா சொல்லியிருக்கார் இங்க நம்ம அப்பர் பெருமான். அவ்வளவு சிறப்பு. அது மட்டும் இல்லாம நமக்கு தெரிந்த முறையில் ஆடியும் பாடியும் இறைவனை வணங்கும் பொழுது நம்மை பற்றி கொண்டிருக்கின்ற மிச்சம் மீதி இருக்கின்ற எல்லா வினைகளும் நம்மை விட்டு ஓடி போகும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். அண்ணாமலையாரை இந்த பாடலை கொண்டு வணங்க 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 நம்மகிட்ட இருக்க வினைகள் ஓடி போகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்? அப்பர் பெருமான் சொல்லியிருக்கார். சிவபெருமானுடைய மிகச்சிறந்த அடியார் சொல்லியிருக்கார். ஆகவே சிவபெருமான் அவருடைய அடியார் சொன்ன பிரகாரம் நமக்கு அந்த நன்மையை செய்து கொடுப்பார். இப்போ மறுபடியும் அந்த பாடலை பார்க்கலாமா? தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாயே. அண்ணாமலையாருக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அருணாச்சலேஸ்வரா அண்ணாமலையாரே போற்றி போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.